இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சைக்கிள் ஓட்டுற கதையை இவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஏ இங்கே வாங்க, உன் கதையை சொல்லு. இங்கே வா, நீ எப்படி சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்ட?
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
Hi friends, welcome to Meenkodi YouTube channel. பல மாதங்கள் கழித்து மறுபடியும் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ண வந்திருக்கேன். ஸோ பல மாதங்களாக வந்து அப்படி ஒன்றும் பெருசாலாம் வேலையெல்லாம் இல்லை, வெட்டியாக தான் இருந்தேன். என்ன வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் இதாக இருந்துச்சு, சரி வீடியோ அப்லோட் பண்ணலாம்னு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சைக்கிள் ஒரு வாங்கி ஒரு மூணு மாதம் ஆச்சு. நான் சைக்கிள் வந்து என்ன க்ளீன் பண்ணலை. நான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்ட அந்த காமெடியான கதையை வந்து உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். அதாவது என்னோடய சைக்கிளை க்ளீன் பண்ணிக்கிட்டே அந்த கதையை நான் சொல்கிறேன். அந்த கதை ரொம்ப ஃபன்னாக இருக்கும். சரி வாங்க. ஹாய் காய்ஸ், சைக்கிளை துடைக்கிறதுக்கு வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லாருமே R one five, Duke, Royal என்ஃபீல்டுன்னு சுற்றும் போது நான் எதுக்கு இந்த சைக்கிளை தேர்ந்தேன் அப்படின்னா எல்லாமே ஒரு காரணமாக தான். சரி அது இருக்கட்டும். கிட்டத்தட்ட இந்த சைக்கிள் வாங்கி நான் மூணு மாதம் ஆச்சு. இந்த சைக்கிள் வாங்கிறதுக்கு போகும்போது என் ஃப்ரெண்டை வந்து கூப்பிட்டேன், வாடா போய் சைக்கிள் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு. அவன் வந்து எத்தனை வயசுக்குடா, எத்தனை வயசு ஆளுக்குடா அப்படின்னு கேட்டேன். யாருக்கு இல்லை, எனக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது அவன் சாக்காயிட்டான். சரி அப்படின்ட்டு என்னை கூட்டிகிட்டு போனான். என்னை போகும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே போனான், உனக்கெல்லாம் அந்த வயசு சைக்கிள் தேவையாடா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போனான். என்ன பண்ணுறது, நம்ம சொல்ல நமக்கு தான் தெரியும். சரின்னு இங்கேருந்து போயாச்சு. போனதுக்கப்புறமா சைக்கிள் ஷோரூமில் போனோடனே நல்லா கிளிப்பச்சை கலரில் அப்படியே தக தகன்னு ஒரு சைக்கிள் இருந்துச்சு. அந்த சைக்கிளை நான் சூஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் மெக்கானிக்கல் படிச்சிருக்கான். ஸோ அவன் வந்து அந்த நேரத்தில் அதை காட்டணும்ல, வந்து என்ன பண்ணேன், இந்த பாரு அந்த சைக்கிளில் பம்பர்லாம் இருக்குடா அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, பம்பர்லாம் இருந்தால் கெத்து போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி இந்த சைக்கிளே, அது ஆறு ஐநூறு, இந்த பம்பர் வச்சா ஏழு ஐநூறுரூவா சைக்கிள். சரி என்ன பண்ணுறது, பம்பர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பைக்கில் தான் என்னோடய சின்ன பிள்ளைத்தனமான மென்டாலிட்டி, பம்பர்லாம் இருந்தால் கெத்து விடுறா சைக்கிள் அப்படின்ட்டு எவ்வளோன்னு கேட்டால் ஏழு ஐநூறுன்னு சொல்லிட்டான். சரி என்ன பண்ணுறது, சைக்கிள் கடைக்காரன் தெரு தெருன்னு பார்க்குறான், வாங்குவாங்களா மாட்டாங்களா. சரி எடுத்தாச்சு சைக்கிள் அப்படின்ட்டு சரி ஓகே அப்படின்ட்டு சைக்கிளை வந்து பில் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறமா நான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்ட கதையை வந்து ஆரம்பிக்கிறேன். கிட்டத்தட்ட நான் ஆறாவது படிக்கும்போது ஆரம்பிக்கலாம். நான் ஆறாவது படிக்கும்போது என்ன ஆச்சுன்னா, என்னோடய இங்கிலீஷு, அதாவது அரிமளம் பாய்ஸ் ஸ்கூலில் வந்து நான் படித்தேன். அப்போக்கில நான் ஆறாவது படிக்கும்போது இங்கிலீஷ் புக்கில் வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று இருந்துச்சு. அதாவது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து நடந்த ஒரு உண்மையான சம்பவம். அது என்ன அப்படின்னா, கீரனூர், அதாவது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து கீரனூர் அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு மலர் அப்படிங்கிற பொண்ணு வந்து சைக்கிள் ஓட்டி கற்றுக்கிட்ட கதை தான் அது. அந்த கதை அந்த கதை வந்து எங்களுக்கு சும்மாவே இங்கிலீஷ் தெரியாது. சரி, அந்த கதையை வந்து நான் அப்போக்கில எங்களுக்கு நான் ஆறாவது படிக்கும்போது வள்ளியம்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர் இருந்தாங்க. ஸோ அந்த டீச்சர் வந்து அந்த கதையை வந்து படிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு சொல்லிக்கிட்டு வந்தாங்க. அந்த கதையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலருங்கிற அந்த பொண்ணு வந்து கீரனூரில் வந்து இருப்பாள். அவள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் தையல் கிளாஸ் போகிறதுக்கும், அதுக்கப்புறம் அவள் அப்பா வந்து வயலில் வந்து சாப்பாடு, அவள் அப்பா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப தூரம் வந்து நடப்பாள். அதாவது வயலுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர், ச பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டரு, அப்புறம் தையல் கிளாஸுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் வந்து அந்த பொண்ணு நடந்து போகிற மாதிரி அந்த ஒரு கதை இருக்கும். ஸோ இப்படி நடந்து போகும்போது அவள் வந்து ரொம்ப டயர்டாக இருப்பாள். அவள் வீட்டில் வந்து அவளை வந்து சோம்பேறி அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து பொண்ணுங்க வந்து சைக்கிள் ஓட்டணும், சைக்கிள் ஓட்டி கற்றுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு அந்த புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக் அந்த கலெக்டர் வந்து ஒரு ஏதோ ஒன்று ஆர்டர் போட்டிருப்பார் போல். ஸோ அப்போ வந்து அந்த அந்த பொண்ணு வந்து அவள் அப்பாட்ட வந்து கேட்கும்போது அந்த பொண்ணு அப்பா சொல்லுவாள், நம்ம வீட்டில் வந்து சைக்கிள்லாம் யாரும் ஓட்டி கற்றுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாள். இருந்தாலும் வந்து அந்த மலருங்கிற பொண்ணு வந்து என்ன பண்ணுவான்னா, அவளோட இன்னொரு ஃப்ரெண்டு, அதாவது அதாவது அப்போ வந்து இந்த விஷயம் வந்து இப்போ புதுக்கோட்டையில் வந்து பொண்ணுங்க வந்து சைக்கிள் ஓட்டணும் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்பவுமே வந்து பரவலாயிருச்சான். எல்லாமே அந்த இங்கிலீஷ் புக்கில் தான் போட்டிருந்துச்சு, நாங்கள் கேட்டுட்டு உட்காந்துருந்தோம். வர அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணு வந்து அப்புறம் அவள் அப்பாவுக்கே தெரியாமல் வந்து சைக்கிள் ஓட்ட கற்றுக்குவாள். ஸோ கற்றுக்கிட்டோன்னா அவள் அப்பா வந்து அவள் அப்பாவுக்கும் வந்து தெரிய வரும். அப்பா வந்து பார்த்து கவனமாக ஓட்டணும்னு சொல்லிடுவா. ஸோ இந்த கதை வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது அந்த பொண்ணு வந்து எப்படி சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டா, இது வந்து புதுக்கோட்டையில் வந்து நடந்த ஒரு சம்பவமாக வந்து அந்த இங்கிலீஷ் புக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த கதையெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி ஓகே இந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு, அடுத்து இந்த பேராகிராஃப் வந்து ஒவ்வொருத்தராக அந்த டீச்சர் வந்து படிக்க சொல்ல போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அங்கே தான் கிடையாது. என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த அதாவது நாங்கள் ஆறாவது படிக்கும்போது சமச்சீர் கல்வின்னு நினச்சிக்கிறேன், அது வந்து இந்த I can I did, என்னால் முடியும் நானே செய்வேன்னு சொல்லுவே ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கும். அதில் வந்து அந்த மூணு ஸ்டார் வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம். அந்த மூணு ஸ்டார் வாங்கினாலே கிளாஸில் வந்து ரொம்பவுமே வந்து கெத்து. ரெண்டு ஸ்டார் வாங்கினாலாம் நாங்கள் மதிக்க விட மாட்டோம். சரி இதுக்கு ஏதோ ஆக்டிவிட்டிஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன சைக்கிள் ஈக்கிள் படம் வரைய சொல்லுவாங்க. ஏன்னா அதுலேயே அதான் போட்டிருந்துச்சு, இந்த சைக்கிளை வந்து படமாக வரைஞ்சா மூணு ஸ்டார் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சைக்கிள் தானே வரைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே தான் அந்த டீச்சர் ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க. எல்லாரும் வந்து இப்போ சைக்கிள் யார் யாருக்கெல்லாம் ஓட்ட தெரியும் அப்படின்னு சொல்லி கை தூக்குங்க அப்படின்னாங்க. ஆறாவதுல வந்து மொத்தம் கிளாஸில் வந்து அறுபது பேர் நாங்கள் இருந்தோம். அப்போக்கெல்லாம் வந்து பிரிக்கலை, நாங்கள் வந்து பி செக்ஷன், அதுக்கப்புறமா தான் பிரித்து சி செக்ஷன் ஆக்குனாங்க. அது ஒரு பெருங்கதை. சரி அது இருந்துட்டு போகுது. பி செக்ஷனில் அறுபது பேர் இருந்தால் எல்லாரும் கை தூக்குறாங்க. அட்லீஸ்ட் குரங்கு பெடல் போட்டு ஓட்ட தெரிஞ்ச ஆள் கூட கை தூக்கலாம் அப்படின்னோடனே அப்போக்கெல்லாம் கொஞ்சம் பேர் கை தூக்குனாங்க. ஒரு பத்து பேர்கிட்ட வந்து கை தூக்காமல் இருந்தோம். அதில் நானும் ஒரு ஆள். அப்போக்கெல்லாம் வந்து நான் சரியான குட்டை, சைக்கிளோடு எனக்கு எட்டாது. நான் எல்லாரும் பார்க்குறேன், போச்சுடா என்னமோ நடக்க போகுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா ஓகே, ஒரு பத்து ஒரு பதினஞ்சு பத்து பேர்கிட்ட வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாமல் உட்காந்துக்கிறோம். எல்லாரும் எங்களை பிக்கு பிக்குன்னு பார்க்குறாங்க, ஏன்னா இன்னமும் சைக்கிள் ஓட்ட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் பார்க்குறேன், என்னடா எல்லாரும் கற்றுக்கிட்டு வந்துட்டாங்க, நம்ம என்ன சைக்கிள் ஓட்ட தெரியாமல் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பத்து பேர் எந்திரிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்த வாரம் வந்து நான் வந்து சைக்கிள்லாம் வரைய சொல்ல மாட்டேன், உங்களுக்கு வந்து இந் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டா தான் வந்து உங்களுக்கு வந்து மூணு ஸ்டார். இந்த வாரம் வந்து இந்த ஆக்டிவிட்டி, அதாவது இந்த ஐகேன் ஆக்டிவிட்டி வந்து மூணு ஸ்டார் வாங்கணும்னா சைக்கிள் ஓட்ட தெரியணும். இந்த குரூப்பில் எவனும் சைக்கிள், அதாவது இந்த கை தூக்குனவனை எவனும் வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாமல் கை தூக்கி இருக்கலாம், நான் கிரவுண்டில் விட்டு சைக்கிள் ஓட்ட சொல்லுவேன்டா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அந்த பாய்ஸ் ஸ்கூல் கிரவுண்டில் ஸ்கூல் கிரவுண்டில் வந்து சைக்கிள் ஓட்ட சொல்லுவேன், குரங்கு எல்லாத்தையும் போட்டு ஓட்ட தெரியும், ஓட்ட தெரியலாட்டி வந்து நான் மார்க் போட மாட்டேன் அப்படின்டா. எனக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியலை. சரி அப்படின்ட்டு சரி சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் பக்கத்தில் வந்து முன்னாடி ஒரு ஐயா, இப்போல்லாம் அந்த கடை முன்னாடி வந்து ஒரு ஐயா வந்து சைக்கிள் வச்சுருந்தார். அது வந்து இதோட சின்னமாக இருக்கும் அந்த சைக்கிள். அஞ்சு ரூபா ஒரு மணி நேரத்துக்கு அந்த சைக்கிளோட வாடகை. சரி அப்படின்ட்டு என் ஃப்ரெண்டு தான், அதாவது ஏரியாவில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு நேம் வந்து மாமுண்டி, இப்போ வந்து பெரிய லெவலில் கேங்ஸ்டாரில் இருக்காப்புல. அவன் அப்போவே கேங்ஸ்டார் தான், இப்போவும் அப்படி தான் இருக்கான். சரி அவன்கிட்ட போய் கெஞ்சி எனக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோன்னா அவனுக்கு ஒரே சந்தோஷம். எனக்கு ஏன் அப்படி சந்தோஷம், ஏன் சந்தோஷப்படுறான் அப்படின்னா, அந்த ஒரு மணி நேரத்துக்கு அந்த வாடகைக்கு வாங்குற அவன் தான் ஓட்டிக்கிட்டு தெரிவேன், நான் ஓட்ட மாட்டேன். சரி அப்படின்ட்டு அந்த ஒரு மணி நேரத்துக்கு சைக்கிளை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல சந்து, அந்த சந்தில் போய் எனக்கு கற்றுக் கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு கத் அப்படியே குரங்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக, அப்போ தான் எனக்கு ஓட்டவே தெரியும், சுத்தமாக எனக்கு சைக்கிள் நாலேஜே இல்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியே அவனும் போட்டு தலையில் அடிக்கிறான், முதுகில் அடிக்கிறான், ஒழுங்காக ஓட்டுறாங்கிறான், திட்டுறேன், வண்ட வண்டையாக திட்டுறேன். எனக்கு இதனால அழுகையே வந்துருச்சு, அப்படி போட்டு அடிக்கிறேன் அப்படின்னு. சரி அப்படின்ட்டு அந்த ப்ளூ கலர் அது நல்ல குட்டி சைக்கிள், அந்த சைக்கிளே எனக்கு மேனேஜ் பண்ண தெரியல. சரி அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி இப்போ ஒரு ஒரு மணி இருக்கும் மத்தியானம் வரைக்கும் அப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்தான். ஓட்டிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, சொன்னான், நான் வந்து இப்போ நான் க விட்டுருவேன், பின்னாடி இருந்து கை எடுத்துருவேன், நீ தான் வந்து ஓட்டிகிட்டு போகணும் அப்படின்னா. சரிடா நீ ட்ரை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே பின்னாடி இருந்து இதை வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே பின்னாடியே வந்தேன். நானும் ஓட்டிக்கிட்டே வந்தேன். திடீர்னு அவன் விட்டுட்டான் சைக்கிளை. அவன் நானும் ஓட்டிக்கிட்டே போயிட்டேன். அவன் என்ன, நான் சொல்லாட்டி கூட நான் பெசாட்டு இருந்திருப்பேன். அப்படியே நான் விட்டுட்டேன்டா, நீ மட்டும் தான்டா போயிட்டு இருக்க அப்படின்னா நான் திரும்பி பார்த்தேன் பாருங்க. ஒரு திரும்பி பார்த்ததுல என்ன ஆச்சுன்னா, பக்கத்தில் வந்து ஒரு சரியான பெரிய ட்ரைனேஜ் சாக்கடை போய் விழுந்துட்டேன். இது ஃபுல்லாக ஒன் சைடு அப்படியே சிவனுக்கு பாதி பார்வதி இருக்கிற மாதிரி பாதி சாக்கடை ஆகிட்டேன். அவன் அங்கேருந்து நான் எனக்கு ஒன்றுமே புரியலை, எனக்கு ஒரு ஒரு செகண்ட் அழுகையே வந்துருச்சு. அவன் அங்கேருந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான் சாக்கடையில் விழுந்ததை பார்த்து. அப்படியே சிரிச்சுக்கிட்டே வந்து மெல்ல தூக்குறான். ஒரே வாடை, என்னதை போட்டு கலந்தாயின்னு தெரியல சாக்கடையில். சரி அப்படின்ட்டு சைக்கிள் சைக்கிள் நல்ல வேளை எதுவும் ஆகலை, இல்லாட்டி அந்த ஐயா அவங்களை கொன்றுப்பார். சரின்ட்டு அப்புறம் என்ன பண்ணோம், சைக்கிளை எடுத்து பக்கத்தில் அய்யனார் கோவில் தெருவில் வந்து ஒரு சின்டெக்ஸ் டேங்க் இருந்துச்சு. அங்கே போய் யாருக்கும் தெரியாமல் குளிச்சிருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக சந்து வழியாகவே போனோம். போனால் அப்புறம் அந்த சின்டெக்ஸ் டேங்கில் போய் உட்காந்து தண்ணியை திறந்து விட்டேன். மட மடன்னு அங்கேயே போய் உட்காந்து குளிச்சுட்டு ஈர ட்ரெஸ்ஸோடு வந்தால் ஒரு மணி நேரம் காலியாயிருச்சு. சைக்கிளும் ஓட்ட கற்றுக்கல. சரி அப்படின்ட்டு டேய் அவன்கிட்ட சொன்னேன், டேய் யார்ட்டையும் சொல்லிடாதடா, சொல்லி ஏதாச்சும் சொன்னால் சிரிப்பாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ நீ என்ன இப்படி சொல்கிறாரா, நான் சொல்ல மாட்டேன் வா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு மறுநாள் ஸ்கூலுக்கும் போயாச்சு. போனால் இவன் ஸ்கூ ஸ்கூலில் இருந்தேன், நான் லேட்டாக போனேன். அப்படியே பற்ற வச்சிட்டேன். இந்த மாதிரிடா நேற்று சாக்கடையில் விழுந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி ஏ எல்லாரும் சிரிக்கிறாங்க. சிரிச்சா இந்த டீச்சர்லாம் சொல்கிறாங்க, டீச்சர் இந்த செல்லப்பாண்டி போய் ஸ்கூலில் போனதுக்கு போய் சைக்கிள் கற்ற போயிருக்கேன், சாக்கடையில் போய் விழுந்துட்டான் டீச்சர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, சரி வீரனுக்கு இதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாண்டா கற்றுக்க போனேன் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே ஒரு மூணு நாள் நாலு நாள் அப்படியே போணுச்சு. அப்புறம் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டேன். அன்னைக்கு விழுந்ததான் இது வரைக்கும் எங்கேயுமே விழுந்ததில்லை. ஸோ சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்த என்னோடய ஃப்ரெண்டுக்கு தான் முதல்ல வந்து அந்த நன்றி சொல்லணும். இன்ன வரைக்கும் எல்லா வெஹிக்கிளும் கற்றுக் கொடுத்து தான் வந்தேன். சரி இருந்தாலும் அவனுக்கு ஒரு நன்றி. ஸோ இதான் வந்து நான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்ட கதை. இது மாதிரி எல்லாருக்கும் ஒரு கதை இருக்கும். ஆனால் எனக்கு அதிகபட்சம் எந்த அடியும் படலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு இடத்துல விழுந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், சைக்கிள் ஓட்ட முழுசாக ஓட்ட கற்றுக்கிட்ட பிறகு நம்மளோட குரங்கு தனம்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? இந்த சைக்கிளை வந்து இந்த இப்படி தூக்குறது, இப்படி முக்கத்தில் இப்படி வளைக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்போக்கில சைக்கிளை வந்து நான் ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டோன்னா சரியான ஸ்பீடு ஒரு இடத்துல போனால் அது ஒரு முக்கம் வளையிற இடத்துல வீடை இடித்து போட்டு செங்கற்களை மட்டம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் போய் விட்டுட்டேன், வளைக்க வளைக்க முடியாமல் விழுந்து அதில் வந்து முட்டியில் வந்து நல்லா கிராச்சு, அது ஒரு அடி. அதுக்கப்புறம் என்னையும் விழுகலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படியுமே வந்து நிதானமாக தான் வண்டி ஓட்டுறது. இது மாதிரி உங்களுக்கும் ஒரு கதை இருக்கும், சைக்கிள் ஓட்ட எப்படி கற்றுக்கிட்டீங்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்டி அடி வாங்கின தழும்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள் இன்றைக்கி. ஸோ அதுக்கப்புறமா வந்து என்னமோ சொல்லணும்னு நினச்சேன். இதுதான் என்னோடய கதை. சாக்கடையில் விழுந்து தான் கற்றுக்கிட்டேன் நான். ஸோ விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு ஓட்டுனேன். ஓகேவா? சரி, இதோட வீடியோ நிறைவடையுது. நான் சைக்கிளை இன்னும் துடைக்கவே இல்லை, இப்படியே உட்காந்துட்டு கதையை சொல்லிட்டேன். சைக்கிளை துடைக்கிறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சைக்கிள் ஓட்டுற கதையை இவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஏ இங்கே வாங்க, உன் கதையை சொல்லு. இங்கே வா, நீ எப்படி சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்ட? உன்னோட பேர் என்ன?
ஹரிஸ்.
சரி ஓகே, நீ எப்படி சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்ட சொல்லு.
அஞ்சாவதுல சைக்கிள் வாங்கும்போது உடஞ்சி ரெண்டு பக்கமும் டயர் உடஞ்சி வச்சு அப்படிதான் கற்றுக்கிட்டேன்.
சரி, யார் கற்றுக் கொடுத்தா உனக்கு?
நானே தான் கற்றுக்கிட்டேன்.
நீயா கற்றுக்கிட்டியா?
ஆ அதுக்கப்புறம் நான் அப்புறம் தான் பெரிய சைக்கிள்லாம் அப்பா வாங்கி கொடுத்தாங்க. இன்னும் வச்சிருக்கேன் ப்ளூ கலர் சைக்கிள்.
கீழே விழுந்திருக்கியா?
இல்லை, உ விழுந்துருக்கேன், ஒரு வாட்டி விழுந்துருக்கேன்.
இது வரைக்கும் விழுந்தது இல்லையா? ஆ, அடிபட்டிருக்கா?
ஆ
எங்கண்ணே? Right.
thank you.
Okay friends, அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் Meenkodi.
ஓ ஓ, இந்த மாதிரி எல்லா வேலைக்கும் மாச கணக்கா வண்டியை கொடுக்காத. அவ்வளவு பேர் என்ன மாதிரி நாணயமா இருக்க மாட்டான். வரட்டா.